காமராஜர் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு கூட தலைவர்கள் இல்லாத அளவிற்கு தமிழக காங்கிரஸ் நிலை சென்றுவிட்டதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே.வாசன் விமர்சித்துள்ளார். திருப்பூரில் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய ஜி.கே.வாசன், காங்கிரஸ் கட்சியின் தற்போதைய நிலைமை குறித்து மக்களுக்கு நன்கு தெரியும் என்றார். தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியை நிரப்புவதில் நீடித்து வரும் இழுபறியையும் ஜி.கே.வாசன் சுட்டிக்காட்டினார்.
நான் பேசுகிறேன். பெருந்தலைவர் காமராஜர் வாழ்ந்த காலங்களிலே அவருடைய குரு தீரர் சத்தியமூர்த்தி பெயரிலே கட்டிய கட்டிடம் சத்தியமூர்த்தி பவன். அந்த சத்தியமூர்த்தி பவனுக்கே 55 ஆண்டுகளுக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜருடைய சிலையையும் தீரர் சத்தியமூர்த்தி சிலையையும் கொண்டு வந்த பெருமை ஞானதேசிகன் தலைவராக இருந்த போது. அப்படிப்பட்ட அந்த இடத்திலே பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு தலைமை இல்லையே.